மறந்தும் வெங்காயத்தோலை குப்பையில் போடாதீங்க, தண்ணியில் போட்டு பாருங்க. ஏன்னு தெரிஞ்சால் ஷாக் ஆவீங்க. கிச்சன் வேலைகள், வீட்டு வேலைகள், க்ளீனிங் வேலைகள் எல்லாமே ஈஸியாக முடிக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி மிக்சி ஜார் யூஸ் பண்ணுவோம். அதுலேயும் சின்ன மிக்சி ஜாரில் நம்ம ஒரு சில பொருட்கள் அரைக்கும் போது அது நல்லா அரைக்கும். அப்படி இருந்தாலும் கொஞ்சம் குறைவான பொருள், அதாவது ஒரு பச்சை மிளகாய், நாலு அஞ்சு போல் பூண்டு பல், சின்ன துண்டு இஞ்சிலாம் அரைச்சோன்னா ஒழுங்காக அரைக்காது, லேசாக தண்ணி விட்டு அரைக்கிறதா இருக்கும். இப்போ நீங்களே பாருங்கள், நான் இப்போ குறைவான அளவில் இஞ்சி பூண்டு ஒரு பச்சை மிளகாய் அரைக்க போகிறேன். தண்ணி எதுவும் ஊற்ற போகிறதில்ல, இந்த மாதிரி மூடியும் நம்ம போட போகிறதில்ல. இதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்க சின்ன ஒரு பிளேட் இருந்தால் போதும். அதாவது மிக்சி ஜார் க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு சின்ன மூடி எடுத்துக்கோங்க. அதை நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நல்லா டைட்டாக மூடிட்டு உங்கள் கையை மேலே வச்சு இது போல் அமுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் பயன்படுத்தும் போது எவ்வளோ குறைவான பொருள் போட்டிருந்தாலும் நல்லா நைஸாக மிக்சி நமக்கு அரைச்சி கொடுக்குங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு ஹேக்கு, நிறைய பேருக்கு இது தெரியாது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு சமயத்தில் இது தேவைப்படும். நீங்களே பாருங்கள் இப்போ எந்த அளவு நல்லா மையாக அரைச்சிருக்குன்னு. எந்த அளவுக்கு இதை விட குறைவாக நீங்கள் போட்டாலும் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது மிக்சி நல்லா நமக்கு அரைச்சி கொடுக்குங்க. இதுக்கு காரணம் இந்த மூடியில் இருக்கிற இந்த கேப் தான். இந்த மூடியில் ரொம்ப கேப் இருக்கிறதுனால நமக்கு அது ஒழுங்காக அரைபடாது. இந்த மாதிரி ஸ்டீல் மூடியோ இல்லை பிளாஸ்டிக் மூடியோ பயன்படுத்தும் போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றுவோம். இந்த மாதிரி ஆம்லேட் பண்ண போகிறோம், ஆஃப் பாயில் பண்ண போகிறோன்னா அந்த டைமில் முட்டை உடைக்கும் போது தவறுதலாக முட்டை ஓடு உள்ளே விழுந்துடும். அதை நம்ம சாதாரணமாக கையில் எடுத்தோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அது வரவே வராது. ரொம்ப சின்ன ஓடாக இருக்கும், நம்ம கையில் பிடிக்கவே முடியாது. அதை ஈஸியாக எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தண்ணியில் உங்கள் கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக எடுக்க வரும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் முட்டை ஓடெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அது அந்தளவு ஹைஜீனாக இருக்காது. இந்த மாதிரி கையை நனைச்சிட்டு பயன்படுத்துங்க, ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப குயிக்காகவும் இங்கே எடுத்துடலாம். அடுத்து பார்க்க போகிற இந்த டிப் லேடிஸ்க்கு, குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடியதுங்க. நிறைய பேர் இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியடில் அவஸ்தைப்படுவோம். இந்த இர்ரெகுலர் பீரியட்னால நம்ம நிறைய விஷயங்களை நம்ம அட்டன் பண்ண முடியாமல் போகும். ஏன்னா பீரியட் எப்போ ஆகும்னே தெரியாது. இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட் இருந்ததுன்னா இதை மட்டும் நீங்கள் குடிச்சு பாருங்கள். மாதம் மாதம் பீரியட் ஆகிறதுக்கு இது ஒரு சூப்பரான வழி. இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடுங்க. இந்த ஒரு டம்ளர் தண்ணி கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணுங்கள். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. நல்லா தலை தலைன்னு கொதித்து நம்ம ஊற்றி இருக்கிற இந்த ஒரு டம்ளர் தண்ணி பாதி டம்ளர் தண்ணியாக குறைஞ்சி வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் நல்லா வடிகட்டிட்டு பயன்படுத்தலாம். இது நீங்கள் தினமுலாம் குடிக்கக்கூடாது. எப்போ நீங்கள் பீரியட் ஆக போகிறீங்களோ, அதாவது போன மாதம் எந்த தேதியில் ஆனீங்களோ அதே போல் அடுத்த மாதம் அந்த தேதி வர்றதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த தண்ணியை நீங்கள் குடிக்கணும். நைட்டு ஒரு டைம், காலையில் ஒரு டைம்னு குடிக்கணும். இது தொடர்ந்துலாம் குடிக்க தேவையில்லைங்க. நீங்கள் ஒரு முறை குடித்தாலே நல்ல ரிசல்ட் இருக்கும். சப்போஸ் நீங்கள் அப்பயும் ஆகலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ஒரு முறை குடிச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு நாள் கழித்து குடிங்க. தொடர்ந்து குடிக்காதீங்கங்க. ஒரு பிரேக் விட்டுட்டு இதை குடிங்க. இது எனக்கு ஒரு பாட்டி சொன்ன மெத்தடுங்க. இது ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆச்சு. அதனால தான் இதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்த டிப்புக்கு ரெண்டு காலியான, அதாவது வேஸ்டான பேனா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டபுள் சைடு டேப்பு எடுத்துக்கிட்டேன். பேனாவோட ரீஃபில் காலி ஆயிடுச்சுன்னா அந்த பேனாவை அப்படியே தூக்கி போட்டுருவோங்க. அந்த ரீஃபிலை தூக்கி போட்டுட்டு பே பேனாவோட கவரை இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேனாவோட மூடியை தான் பயன்படுத்த போகிறோம். நான் ஒரு ரெண்டு மூடி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரே கலரில் இருக்கிற மூடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூடியில் இது போல் டபுள் சைடு டேப்பை ஒரு சின்ன துண்டு அளவு எடுத்து இது போல் ஒட்டி விட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த மூடியில் நம்ம பேனாலாம் நம்ம சட்டையில் மாட்டுறதுக்கு ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த டபுள் சைடு டேப்பை ஒட்டி விட்டுருங்க. இப்போ இந்த பேனாவை அப்படியே நீங்கள் வாலில் ஸ்டிக் பண்ணிக்கோ. செவுத்துல ஆணி அடிக்க முடியாத நேரத்தில் நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் வைக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் பேனா மூடியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேனா மூடியில் இருக்கிற அந்த கிளிப்பு பகுதியில் ஃபோட்டோவை இந்த மாதிரி வச்சு விட்டிங்கன்னா அழகாக இது ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்குங்க. பார்க்குறதுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் போல் இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் ஃபோட்டோவை மாட்டி விடலாங்க. அடுத்தது பழைய மாத்திரை கவர் இருந்ததுன்னா அதை இப்படி கூட பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் இருக்கிறது போல் மாத்திரை கவர் இருந்ததுன்னா அதில் ஒரு சின்ன துண்டு வெட்டி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் குக்கர் இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் ஹேண்டில் இருக்கும். இந்த பாத்திரங்களை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணும்போது இந்த ஹேண்டில் லூஸ் ஆகிட்டே இருக்குங்க. அடிக்கடி டைட் வச்சாலும் இது கலண்டு வந்துக்கிட்டே இருக்குங்க. இது அடிக்கடி கலராமல் இருக்க இந்த மாத்திரை கவரோட நடுவில் அந்த நட்டுக்கு தகுந்த அளவு ஒரு ஓட்டை போட்டுட்டு அதில் இந்த நட்டை அப்படியே மாட்டிட்டு இப்போ இந்த நட்டை ஹேண்டிலில் ஃபிக்ஸ் பண்ணி நல்லா டைட் வச்சிங்கன்னா ரொம்ப க்ரிப்பாக இருக்குங்க. இந்த பாத்திரத்தை நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணாலும் தண்ணியில் வாஷ் பண்ணாலும் இந்த நட்டு நமக்கு லூஸ் ஆகாமல் இருக்க இந்த ஃபாயில் பேப்பர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதனால குக்கரோட ஹேண்டில், பாத்திரத்தோட ஹேண்டில் அடிக்கடி லூஸ் ஆகி கலண்டு வராது. அடிக்கடி இதை டைட் வைக்கணுங்கிற வேலையும் இருக்காது. இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் நெயில் பாலிஷ் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுட்டோன்னா அப்படியே கட்டியான மாதிரி ஆகிடுங்க. அந்த நெயில் பாலிஷை மறுபடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மாற்றுறதுக்கு இந்த சின்ன விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் பர்ஃப்யூமு, டியோட்ரண்ட், பாடி ஸ்ப்ரேலாம் யூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கிற ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சமாக இந்த நெயில் பாலிஷ் உள்ள ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த நெயில் பாலிஷ் உள்ள இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணும்போது இது நல்லா உள்ளே இருக்க நெயில் பாலிஷை மெல்ட் பண்ண விட்டுரும். இப்போ நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா இது போல் ஷேக் பண்ணி எடுத்திங்கன்னா கட்டியான நெயில் பாலிஷ் நல்லா மெல்ட் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அழகாக கோட் ஆகுங்க. நீங்களே பாருங்கள். ஸ்டார்டிங்கில் ரொம்ப கட்டியாக இருந்தது தான் இப்போ எந்த அளவு நல்லா லிக்விடாக மாறிடுச்சுன்னு. வேஸ்ட்டான நெயில் பாலிஷை இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்க எக்ஸ்பயர்டான டேப்லெட் இல்லைனா சளி ஜுரத்துக்கு போடக்கூடிய எந்த டேப்லெட் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அந்த டேப்லெட்டை நல்லா இது போல் பேப்பரில் வச்சு தட்டி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் ஒரு மாத்திரை தான் போட்டிருந்தேன். நீங்கள் ரெண்டு மூணு மாத்திரை கூட போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இந்த மாத்திரை கூட நம்ம வீட்டில் இருக்கிற சமைச்ச சாப்பாடு ஒரு அரை கரண்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாத்திரையோடு சேர்த்து இந்த சாப்பாடை நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா குட்டி குட்டியாக உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எலி, கரப்பாம்பூச்சி போன்ற பூச்சி தொல்லை அதிகமாக இருந்ததுன்னா இந்த உருண்டைகளை அங்கங்கே போட்டு விடுங்க. இதை செய்யும்போது குழந்தைகள் இல்லாதவாறு பார்த்துக்கோங்க. குழந்தைங்க தூங்குனதுக்கப்புறம் செய்யுங்க. குழந்தைங்க நடமாடுற இடத்துல இதை வைக்க வேணாம். கிச்சனில் மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நைட்டில் வச்சுட்டு காலையில் இதை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது எலி, கரப்பாம்பூச்சி நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். வெங்காயம் கண்டிப்பாக நம்ம வீட்டு சமையல் அறையில் தினமும் யூஸ் பண்ணுவோங்க. ஒரு வெங்காயமாவது நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டோம். அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த வெங்காயத்தோலை குப்பையில் போடுவோம்.
இந்த வெங்காய.
இந்த வெங்காயத்தோலை இனிமேட்டுக்கு குப்பையில் போடவே போடாதீங்க. அந்தளவு யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணலாம், இல்லை சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம். எந்த வெங்காயமாக இருந்தாலும் அதோட தோலை குப்பையில் போடாதீங்க. நான் சொல்கிற மாதிரி இந்த தோலை எப்பயுமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா காற்றோட்டமாக இருக்கிற ஒரு நெட் பேக்லேயோ இல்லைன்னா ஒரு பையிலையோ போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாங்க. இப்போ நான் ஒரே ஒரு வெங்காயம் தான் உரிச்சிருக்கேன். அந்த ஒரே ஒரு வெங்காயத்தோட தோலை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்ட போகிறேன். இந்த வெங்காயத்தோலை நல்லா ஒரு லிட்டர் அளவில் இருக்க தண்ணியில் இந்த மாதிரி போட்டுருங்க. நீங்கள் இதை முந்தின நாள் நைட்டே போட்டுறணுங்க. எப்போ நீங்கள் வெங்காயம் உரிக்கிறீங்களோ அப்போவே இந்த தோலை இது போல் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இதில் தண்ணியில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியோட கலர் இது போல் மாற ஆரம்பிக்கும். நல்லா இந்த தண்ணி இந்த வெங்காயத்தோட தோலோட சத்துக்கள் எல்லாத்தையும் உறிஞ்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த வெங்காயத்தோல் கலந்த இந்த தண்ணியை அப்படியே அடுப்பில் வச்சுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அதாவது பிளாக் ஜீரான்னு சொல்லுவாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இது கூட நம்ம வீட்டில் இருக்கிற teapowder, எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அடுப்பை நம்ம ஆன் பண்ணிக்கலாம். நம்ம போட்டிருக்க இந்த மூணு பொருளும் நல்லா கலந்து இந்த தண்ணியோட கலர் இன்னுமே நல்லா கருமையாக மாற ஆரம்பிக்கும். நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த தண்ணியோட கலர் நீங்களே பாருங்கள் எந்த அளவு அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா கருமையாக தகதகன்னு இது போல் மாறி இருக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நல்லா ஆற விட்டுக்கோங்க. இந்த தண்ணி நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம உள்ளே போட்டிருக்க இந்த பொருட்களை வடிகட்ட முடியும். இது போல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டின இந்த பொருளை நல்லா இந்த மாதிரி இருக்கிற ஒரு கப்பில் நான் மாற்றிக்கிறேன். இது எதுக்காகன்னு யோசிப்பீங்க. நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தலையில் வெள்ளை முடி வர்றது. அதுவும் சின்ன வயசுலேயே வெள்ளை முடி வர பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்டவங்க இல்லை முடியோட அடர்த்தி அதிகரிக்கணும், முடி நல்லா அடர்த்தியாய் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் நல்ல ஹேர் க்ரோத்துக்கும் ஒயிட் ஹேர் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த லிக்விடே போதுங்க. நீங்கள் எப்போ தலைக்கு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுவீங்களோ அன்னைக்கு இதை பயன்படுத்துங்க. ஷாம்புலாம் போட்டுட்டு ஹேர் கண்டிஷ்னர்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த லிக்விட் போட்டு அப்படியே உங்கள் தலையை வாஷ் பண்ணுங்கள். இந்த லிக்விட் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம முடிக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் இருக்குங்க. இந்த தண்ணியை அப்படியே நம்ம தலையில் ஊற்றி அலசி அப்படியே விடும்போது அந்த சத்துக்கள் நம்ம தலையில் முடியில் அப்படியே இருக்குங்க. இதனால நம்ம தலைமுடி நல்லா கருகருன்னு இருக்கும், முடி அடர்த்தியாக மாறும். சின்ன வயசுல வெள்ளை முடி வராமல் இருக்கிறதுக்கும் வந்த வெள்ளை முடியை கருப்பாக்குறதுக்கும் இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்க. தொடர்ந்து உங்கள் தலையை அலசி பாருங்க. உங்கள் முடியில நல்ல ஒரு க்ரோத்தும் நல்ல ஒரு மாற்றமும் தெரியுங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்புக்கு நம்ம சப்பாத்தியெல்லாம் செய்யும் போது இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியை நீங்கள் அப்படியே எடுத்து டப்பாலையோ இல்லைன்னா ஹாட் பாக்ஸ்லேயோ போட்டிங்கன்னா அடுத்த நாள் எடுக்கும்போது ட்ரையான மாதிரி ஆகிடும். சில நேரம் லஞ்சுக்கெல்லாம் பேக் பண்ணி கொடுக்கும்போது கூட அது ஒரு மாதிரி காஞ்சு போன மாதிரி ஆகும். அப்படி ஆகாமல் இந்த சப்பாத்தி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு, நல்லா சாஃப்டாக எப்பயுமே இருக்கிறதுக்கும் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எந்த டப்பாவில் பேக் பண்ணுறீங்களோ அந்த டப்பாவில் இந்த சப்பாத்தி கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை போட்டு விட்டிங்கன்னா அந்த சப்பாத்தி அப்படியே சாஃப்டாக மெயின்டைன் ஆகுங்க. அடுத்த நாள் ஆனாலும் இதோட சாஃப்ட்னஸ் போகவே போகாது. சப்பாத்தி எப்பயும் சாஃப்டாக இருக்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி குப்பை டப்பா வச்சுருப்போம். இந்த குப்பை பாஸ்கெட்டுக்குன்னு கவர் இருக்குங்க. சப்போஸ் நம்ம வீட்டில் இது போல் கேரி பேக் இருந்ததுன்னா அந்த கவரை நம்ம குப்பை போடுறதுக்கு பயன்படுத்துவோம். அந்த டைமில் இந்த கவரை இப்படி குப்பை டப்பாவில் வச்சோன்னா இது ஒழுங்காக செட் ஆகாது. இது ஈஸியாக செட் பண்ணுறதுக்கு இந்த பாலித்தீன் கவரை அப்படியே திருப்பி இந்த பேஸ்கெட்டை சுற்றி இந்த மாதிரி விட்டுட்டு நல்லா உள்ள தள்ளி விட்டிங்கன்னா அழகாக செட் ஆகிடுங்க. இப்போ நீங்களே பாருங்கள், ஸ்டார்டிங்கில் போடும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா ஃபிட்டாக செட்டாக மாறிடுச்சு. இந்த மாதிரி கேரி பேக்கை நீங்கள் குப்பை டப்பாக்கு ஒரு கவராக பயன்படுத்திக்கலாம். பொதுவாக பூரியெல்லாம் நம்ம செஞ்சு முடித்ததுக்கப்புறம் குழந்தைங்களோ இல்லை ஹஸ்பண்டோ சில நேரம் மறுபடியும் கேட்பாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம பூரி திரட்டுற கட்டையை வாஷ் பண்ண போட்டிருப்போம். அதை எடுத்து தொடச்சி நம்ம செய்கிறதுக்குள்ளே ரொம்பவே டைம் ஆகும். அந்த மாதிரி டைமில் நம்ம வீட்டில் இருக்க ஜல்லி கரண்டி போதுங்க. கரண்டியில் லேசாக எண்ணெயை பூசிக்கோங்க. இப்போ இந்த மாவை இதில் வச்சுட்டு உங்களோட உள்ளங்கையால் லேசாக ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா இந்த மாவு விரிஞ்சு வரும். நல்லா உங்கள் கையில் அழுத்தம் கொடுத்து கொடுத்து இந்த மாதிரி விரித்து எடுத்துக்கோங்க. இது நல்லா ரவுண்டாக அந்த கரண்டியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி விரிஞ்சு கிடைக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும், நல்லா நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இல்லாமல் தேய்க்காமல் சூப்பராக இந்த பூரியை ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த மாவை அப்படியே எடுத்திங்கன்னா அழகாக இது அடியில் இந்த மாதிரி ஷேப்போடு கிடைக்கும். பார்க்குறதுக்கு இது ஒரு டிசைன் போலவும் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பூரி சுட்டு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பூரி விரும்பாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி டிசைனில் இருக்கும்போது விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கூட நம்ம அவசரத்துக்கு பூரி சுட்டுக்கலாங்க. இதுக்குன்னு நம்ம தேய்க்க போட்டிருக்க அந்த பூரி கட்டையை கழுவி தொடச்சி எடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இது போல் ஜல்லி கரண்டி இருந்தால் டக்குன்னு நீங்கள் எத்தனை பூரினாலும் தேய்ச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் பூரி செய்யலாங்க.
அடுத்த டிப்புக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் டீ எல்லாம் குடிக்கிறதுக்கு ஒரு கப் இருக்கும் பாருங்கள், அந்த கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு சின்ன டம்ளர் அளவு கூட கடலை மாவு எடுத்துக்கலாம். இந்த மாவை நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்புத்தூள், கொஞ்சமாக கலருக்காக இந்த மாதிரி கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே இடத்துல ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா மாவு கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கும். மாவு நல்லா தோசைக்கு ஊற்றுற மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்து ஒரு பாலித்தீன் கவர், அப்படி இல்லைன்னா பால் கவர், இல்லை இந்த மாதிரி உப்பு கவர் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இந்த கவரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கடலை மாவு கரைசல் அப்படியே ஊற்றிடுங்க. இந்த கவரோட மேலே நல்லா டைட் பண்ணிவிடுங்க. இப்போ இப்போ இந்த உப்பு கவரோட சைடு பகுதியில், அதாவது இந்த மாதிரி இருக்கிற அந்த ஒரு முனைப்பகுதியில் சின்னதாக ஒரு கட் போடுங்க. அப்போ தான் இதுலேருந்து மாவு சின்ன சின்னதாக, அதாவது குட்டி குட்டியாக முத்துக்கள் மாதிரி விழுகும். அதுக்காக இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாவை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா குட்டி குட்டி முத்துக்களாக அழகாக நமக்கு இது போல் பூந்தி கிடைக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிற பூந்தியை இந்த எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதுக்கு தான் இது போல் கவர் பயன்படுத்தணும். இப்போ நம்மளோட குட்டி குட்டியான முத்துக்கள் போன்ற பூந்தி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா மாவையும் நல்லா பூந்தி போல் பொரித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ஒரு முறை இது போல் லேசாக சுற்றி எடுத்திங்கன்னா நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி கிடைக்கும். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா குட்டியாக ரவை போல் இருக்குங்க. இப்போ நம்மளோட பூந்திகள் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை இந்த தண்ணியில் நல்லா கரையணும். இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனலாக கலர் பவுடரும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கணும். லேசாக நம்ம கையில் ஒட்டி பிடிக்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அரைச்சி வச்சுருக்கிற அந்த பூந்தியை இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா அந்த பூந்தி எல்லாத்தையும் சர்க்கரை நல்லா உறிஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக முந்திரியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வெது வெதுன்னு சூடு இருக்கும்போது, அதாவது நம்ம கை பொறுக்கும் சூடு இருக்கும்போது குட்டி குட்டியாக உருண்டைகளாக பிரிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான motichoorladdoo சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் இனிப்பு செய்வோம். வரப்போகிற நியூ இயர்க்கு இந்த மாதிரி நீங்கள் motichoorladdoo செஞ்சு பாருங்கள். லட்டு செய்ய தெரியாதவங்க, லட்டு பிடிக்க தெரியாதவங்க யாருனாலும் இந்த மெத்தடில் ரொம்ப ஈஸியாக இந்த லட்டை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. சூப்பராக இதில் செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.